அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மாணிக்க வாசகரின் திருவாசகத்தில் திருவெம்பாவையில் இன்று ஐந்தாம் நாள் ஐந்தாவது பாட்டை பற்றி பார்ப்போம். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள போக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் பழினி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான் கோலமும் நம்மையாட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏலம் குழலி பரிசேலோரெம்பாவாய். இப்பாடலின் விளக்கத்தை பார்ப்போம். பரமசிவன் என்னும் மலை போன்ற பெரிய பொருள் முழுவதையும் மால் அயன் போன்ற தேவர்களே தெரிந்து கொள்ளவில்லை. மானுடர்களாகிய நாம் எப்படி அறியப் போகின்றோம்? அறிய முடியும் என்று கூறினால் நம் பேச்சு வெறும் பொய்ப்பேச்சாகும். பால் ஊறுவது போன்றும் தேன் சொட்டுவது போன்றும் இன்சொல்லை பேசுகின்றாய். ஆனால் இறை வழிபாட்டில் வஞ்சகமுடையவளே, உன் வீட்டுக் கதவை திறப்பாயாக. மண்ணுலகும் விண்ணுலகும் மற்ற உலகங்களும் அவனை முற்றும் அறிய மாட்டாய். அத்தகைய அரிய பெரிய பொருளின் அழகை நம் அறிவுக்கு எட்டியவாறு பாடுவோம். நம்மை அவன் எப்படி ஆட்கொண்டிருக்கின்றான் என்பதையும் நம்மை எப்படி திருத்தி அமைத்து சீர்படுத்தியும் நல் ஒழுக்கப்படுத்தியும் உள்ளான் என்பதை நினைத்து போற்றுவோம். வாசனை அணிந்த கூந்தலை உடைய அலங்காரம் செய்து கொண்டு அயர்ந்து தூங்குபவளே, நாங்கள் சிவனே சிவனே என்று உறக்க கத்தினாலும் நீ துயில் எழுந்திருக்க மாட்டாய். தூங்குகின்றாயே பாவை போன்ற பெண்ணே, சிவதத்துவம் எவ்வளவு உயர்ந்தது என்பதை ஏற்றுக்கொண்டு அதை நினைப்பாயாக, எழுவாயாக என எழுப்புகிறார். வெளி உலகப் பொருட்களைப் போல அல்ல ஆத்மாவானது. அது பொறி புலன்களுக்கு அதீதத்தில் உள்ளது. அதை ஆராய்ந்து உணரும் வாய்ப்பு ஆயிரத்தில் ஒருவருக்கே கிடைக்கின்றது. அவ்வளவு அரிதானது. ஆத்ம விசாரம் செய்பவர்கள் ஆச்சரியத்திற்கு உரியவர்கள். மனபரிபாகம் ஏற்படாமல் ஆத்ம தத்துவம் விளங்காது. சிதைந்த கண்ணாடி வழியாக விளக்கு ஒளி தெரியாது. தமோகுணத்தில் இருப்பவர்களுக்கு பரதத்துவம் பிடிபடாது என்கிறார். நாம் தமோகுணத்தை போக்கி சத்துவகுணத்திற்கு செல்ல வேண்டும். அதனை முயல்வோமாக. மீண்டும் அடுத்த பாடலை அடுத்த பதிவில் பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.